நாம் உழைக்கக்கூடிய அந்த உழைப்பு குறைந்து போய்விட்டது. நாம் நடக்கக்கூடிய நடை குறைந்து போய்விட்டது. நாம் கணினியிலே உட்கார்ந்து வேலை வேலை செய்து கொண்டு இருக்கிறோம். கம்ப்யூட்டர்லேயே உட்கார்ந்து வேலை செஞ்சிட்டு இருக்கோம். வெயிலே உடம்பு படுறதில்லை. வெயிலே படாமல் விட்டமின் டி டெஃபிஷியன்சின்னா நீங்களே சிந்தித்து பாருங்கள். விட்டமின் டி என்பது சூரிய ஒளியிலிருந்து மட்டும்தான் கிடைக்கும். அந்த சூரிய ஒளியே படாமல் நாம் காரில் ஏறி உட்கார்ந்து கொள்கிறோம். அலுவலகத்தின் வாசலில் போய் இறங்குகிறோம். உள்ளே போனவுடனே குளிர்சாதன அறை, காரிலும் குளிர்சாதனம். வீடு திரும்புகிறோம், உள்ளே உடனே போய் விடுகிறோம், அங்கேயும் குளிர்சாதன அறை. வெயிலே படுவதில்லை. மாதக்கணக்கில் இல்லை, வருடக்கணக்கில் வெயிலே படுவதில்லை. இப்படி வெயிலே படாமல் இருக்கக்கூடிய, அப்படியே நாம் சுற்றுலா போனால் கூட குளிர் பிரதேசங்களுக்கு போகிறோம். கொடைக்கானல் போகலாமா, ஊட்டி போகலாமா, சிம்லா போகலாமா, காஷ்மீர் போகலாமா, இப்படித்தான் நினைக்கிறோமே தவிர நாம் வந்து வெயில் படாத இடங்களிலே வாழ வேண்டும் என்று நினைக்கிறோம். இப்படி வெயிலே படவில்லை என்று சொன்னால் விட்டமின் டி டெஃபிஷியன்சி வருமா வராதா? இது என்னுடைய கேள்வி. உங்களுக்கு விட்டமின் டி வேணும் என்று சொன்னால் காலையில் கொஞ்ச நேரம் வெயிலில் நடங்கள், விட்டமின் டி கிடைத்துவிடும். இதை செய்தால் போதுமே. மழையில் நனையுங்கள். மழை மழையில் நனைவது நல்லது. நனைந்து விட்டு அதில் ஏற்படக்கூடிய பாதகங்களை போக்க வேண்டும் என்று சொன்னால் வீட்டிற்கு வந்தவுடன் குளித்து விடுங்கள். தலைக்கு விட்டு விட்டு உடம்புக்கு மட்டும் குளித்து விடுங்கள். கண்டிப்பாக காய்ச்சல் வராது. கண்டிப்பாக காய்ச்சல் வராது. இயற்கை நமக்காக கொடுக்கப்பட்டது இதெல்லாம். நன்றாக காற்று வாங்க வேண்டும். உடம்பில் வெளிக்காற்று பட வேண்டும். வெளிக்காற்றே படாமல் வாழ்ந்தால் சருமம் என்னவாகும்? வறண்டு போய்விடும். சருமம் வறண்டு போய்விடும். இப்படி இயற்கை தந்ததையெல்லாம் நாம் உதாசீனப்படுத்திவிட்டு செயற்கையாக பலவற்றை உருவாக்கி கொண்டு அதற்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.